Hi friends, இந்த வீடியோவில் மீண்டும் ஒரு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது உங்கள் ஊரில் அரசு புறம்போக்கு நிலம் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷனை Google Map மூலமாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய survey number, subdivision number, FMB map இதெல்லாம் எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சாலும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, அதற்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஓகே, இதுக்கு நீங்கள் tngis.tnega.org அப்படிங்கிற இந்த Website link வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ் டேட்டா ஆன் மேப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேப் வந்து ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மேப் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த மேப்பில் இந்த இடத்துல பாருங்கள், சர்ச் லொக்கேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு உங்கள் ஊர் பெயரை ஃபுல்லாக அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் அப்படியே என்டர் கொடுத்தீங்கன்னா கீழே ஒரு சில பெயர்கள் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஊர் பெயரில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டீடைல்ஸ் மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் கரெக்டாக எந்த லொக்கேஷனோ அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அந்த மேப்பில் அந்த லொக்கேஷன் ஜூம் ஆகி வந்துடும். அந்த மாதிரி கூகுள் மேப்னுடைய லொக்கேஷன் சிம்பிள் வந்துடும். இப்போது இது நார்மல் மேப் வியூவில் இருக்குது. இது வந்து சேட்டலைட் வியூ மேப்பில் நீங்கள் மாற்றணும். அதாவது இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், நாலாவது ஆப்ஷனாக பேஸ் மேப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே கூகுள் அப்படின்னு இருக்கும், ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அந்த மேப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக Google Map வியூவில் உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது அப்படியே லைவாக பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த நிலம் எல்லாமே லைவாக பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே ரைட் சைடில் இந்த இடத்துல பாருங்கள், கீழே கவர்மெண்ட் லேண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்ட் லேண்ட்ஸ் அட்மின் பவுண்டரி அப்படின்னு இருக்கும். அதில் கவர்மெண்ட் லேண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் லெஃப்ட் சைடில் பாருங்கள், ஐ சிம்பிள் போட்டு அதில் ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டிருப்பாங்க. இந்த ஐ சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணணும். அது கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக இந்த பர்டிகுலர் ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கிரே கலரில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே அரசு புறம்போக்கு நிலத்தை குறிக்கக்கூடியது இந்த மேப், இந்த கிரே கலரில் இருக்கிறது எல்லாமே. ஓகே, இப்போ இந்த நிலத்தினுடைய அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் நம்மளுக்கு தெரியணும். அதுக்கு இந்த கவர்மெண்ட் லேண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ரைட் சைடில் பாருங்கள், செட்டிங் சிம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க, கீர் சிம்பிள் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனாக லேபிள் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா அந்த அரசு புறம்போக்கு நிலத்துக்கு மேலே அந்த லேபிள் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 29 அப்படிங்கிறது சர்வே நம்பரு, 5 அப்படிங்கிறது சப்டிவிஷன் நம்பர். இப்போ இந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரே கலரில் இருக்குது, பின்னாடி அந்த நிலம் எதுவுமே தெரியல. ஸோ நிலமும் உங்களுக்கு தெரியணும், நல்லா கிளியராக தெரியணும் அப்படின்னா லைட்டாக அந்த மேப் அப்படியே ஜூம் பண்ணிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஒரு லெஃப்ட் சைடில் இழுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு இருக்கும், ப்ளூ கலர் லைன் மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஒரு ஐக்கான் இருக்குது. ஸோ இந்த ஐக்கான் அப்படியே லெஃப்ட் சைடில் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சமாக அப்படியே டிரான்ஸ்பரண்ட் ஆகும். ஸோ பின்னாடி அந்த நிலமும் சேர்ந்து உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் அப்படியே லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா இப்போ அந்த நிலமும் சேர்ந்து தெரியுது. ஸோ இந்த நிலம் பார்த்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நிலம். ஓகே, இப்போ நம்ம இந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது 29 இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம். இந்த டேக்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 29 அப்படிங்கிறது சர்வே நம்பர், 5ங்கிறது சப்டிவிஷன் நம்பர். இப்போ இந்த நிலம் அரசு புறம்போக்கு நிலமா அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இ சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கும் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு ஹோம் பேஜில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நில விவரம் பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக மாவட்டம் செலக்ட் பண்ணுங்க. Then next வட்டம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்ததாக அந்த நிலம் இருக்கக்கூடிய கிராமத்தின் பெயரை வந்து செலக்ட் பண்ணுங்க. Then next survey number, subdivision number. Survey number அப்படிங்கிறது புல எண், சப்டிவிஷன் அப்படிங்கிறது உட்பிரிவு எண். ஸோ இங்கே survey number 29, subdivision number 5. So first survey number enter பண்ணிக்கலாம், 29. அதுக்கப்புறம் 5ங்கிறது சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு எண். தென் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. Then next சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து வந்துருச்சு, இது அரசாங்க நிலம் அப்படின்னு வந்துருச்சு. ஓகே, நம்ம கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இது அரசு புறம்போக்கு நிலம் தான், government land அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ இந்த நிலத்தினுடைய fmb map நம்ம பார்க்கணும். அதுக்கு எகைன் இந்த ஹோம் பேஜ் வந்துக்கோங்க, முகப்பு பக்கம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா புல விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த ஹோம் பேஜில். எகைன் வந்து மாவட்டம் பெயர் செலக்ட் பண்ணுங்க. Then next வட்டம் பெயர் செலக்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக அந்த நிலம் இருக்கக்கூடிய கிராமத்தின் பெயர் செலக்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக சர்வே நம்பர் புல எண் என்டர் பண்ணுங்க. Then next உட்பிரிவு எண் செலக்ட் பண்ணுங்க. ஸோ உட்பிரிவு எண் அப்படிங்கிறது என்னது, 5. Then next பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கேப்சா இருக்கும், அந்த கேப்சா கூட கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சமர்ப்பி அப்படிங்கிறத கொடுக்கணும். அது கொடுத்தோடனே அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய fmb map உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் ஒரு 5 to 10 second wait பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓகே, இதுதான் அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய fmb map. So இதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த மேப்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு அளவுகள் எல்லாமே. ஸோ இந்த மெத்தட் மூலமாக உங்கள் ஊரில் அரசு புறம்போக்கு நிலம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சுலபமாக Google map மூலமாக கண்டுபிடிச்சி அந்த நிலம் அரசு புறம்போக்கு நிலமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம். ரெண்டாவதா அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய fmb map நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.